வணக்கம். Ragasiya Mooligai என்ற சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைப்பது சித்தமுடன் செல்வம். சிம்ம ராசி. இப்போ சிம்ம ராசிக்கான திசை எந்த திசை உள்ள வீடு வாங்கினால் சிம்ம ராசியர்களுக்கு உகந்தது என்பதை பார்ப்போம். பொதுவாக சிம்ம ராசினியர் சூரிய பகவான் ஆசீர்வாதத்திற்கு உட்பட்டவர்கள். அவர்கள் தினந்தோறும் காலை எழுந்தவுடன் சூரிய நமஸ்காரம் செய்வது மிக நன்மை பயக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் உகந்த கிழமை என்றால் அது ஞாயிற்றுக்கிழமை. இரண்டாவது பார்த்தோம்னா சிவன் பார்வதியுடன் சேர்ந்து இருக்கின்ற கோயிலுக்கு சென்றால் சிம்ம ராசிக்காரர்கள் நன்று. அதாவது முருகப்பெருமானையும் சிம்மராசிக்காரர்கள் வழிபடலாம். சிம்மராசிக்காரர்கள் கோயில்னு பார்த்தோம்னா கடலூரில் உள்ள பதஞ்சலி நாதர் கோயில், அப்புறம் திருவண்ணாமலை திருப்புலிவனம். திருப்புலிவனத்தில் புலிக்கால் முனிவர் அவர் சித்தருடைய சமாதி இருக்குது. அங்கே போய் வழிபடலாம். அது சிம்மராசிக்காரர்களுக்கு மிக நன்றாக இருக்கும். அந்த கோயிலுக்கெல்லாம் போனோம்னா பல பிரச்சனைகள்லாம் தீர்வாகும். பல அவர்கள் இருக்கக்கூடிய நோய்கள் குணமாகும், குடும்ப பிரச்சனைகள் சரியாகும், கணவன் மனைவிக்குள்ளே ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள் சரியாகும், அதான் செல்வ வளம் கூடும். இப்படி பல விஷயங்களுக்கு இந்த சொன்ன அந்த மூன்று கோயில்களுக்கு சென்று வந்தால் மன நிம்மதியெல்லாம் கிடைக்கும். இவர்கள் இந்த விஷ்ணு கிரந்தை என்ற மூலிகையின் வேரை பயன்படுத்த வேண்டும். அதான் இப்போ பார்த்து கொண்டிருப்பது நீல கலரில் உள்ள ஒரு விஷ்ணு கிரந்தை. இன்னொன்று அதே இதில் வெள்ளையாக இருக்கும், வெள்ளை கலரில் பூ பூக்கும், அதுவும் விஷ்ணு கரந்தை தான். அதாவது நீலக்கலரில் இருப்பது விஷ்ணுவுக்கும் வெள்ளைக்கலரில் இருப்பது மகாலட்சுமிக்கும் உகந்ததாக இருக்கிறது. இந்த இரண்டு பார்க்குறீங்க பாருங்கள், வெள்ளை கலரில் இருக்குது. இந்த இரண்டு மூலிகையினுடைய வேர்களை ஞாயிற்றுக்கிழமை காலையில் அதாவது என்ன செய்யணும்னா அது இருக்கிற இடத்துல போயிட்டு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த மூலிகைகளுக்கு கன்னி நூலால் காப்பு கட்டணும். அந்த மூலிகை கன்னி நூலால் காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்யணும். அதாவது சித்தர்கள் இட்ட சாபம் நசி, தேவர்கள் இட்ட சாபம் நசி, தெய்வங்கள் இட்ட சாபம் நசி, நசி மசி நசி மசி நசி மசியாக கிடகவாய் சுவாக என்ற அந்த மந்திரத்தை ஓதி அது கன்னி நூல் காப்பு கட்டணும். அந்த இது காப்பு கட்டிட்டு அதை செஞ்சுட்டு கையெல்லாம் படக்கூடாது, கை விரல்கள்லாம் படாமல். ரெண்டாவது இரும்பு படக்கூடாது. இப்படி ஒரு குச்சியை எடுத்து அதை அப்படியே நோண்டி அந்த வேர்களை எடுத்து, இரண்டு வேர்களையும் எடுத்து, வெள்ளையும் இந்த நீல கலர் வேர்களையும் எடுத்து ஒரு தங்க தாயத்தில் அடைத்து சிம்மராசிக்காரர்கள் அணிந்து கொண்டால் செல்வ வளம் பெருகும். அவர்களுக்கு சனி தோஷத்தாலும் இப்பொழுது நடக்கக்கூடிய சனி திசையினாலும் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும். இப்படி அருமையான ஒரு மூலிகை தான் அது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு சக்கரம்னு பார்த்தீங்கன்னா சூரிய சக்தி சக்கரம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா மணிப்பூரகம். மணிப்பூரகம்னா அந்த தியானம் பண்ணும்போது அந்த மணிப்பூரகத்தில் நிறுத்தி தியானம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது செய்து கொண்டு வந்தால் அவர்களுக்கு வாழ்வில் பல மாற்றங்களை ஏற்படுத்தும். அப்புறம் எந்திரம் அப்படின்னு பார்த்தா என்ன எந்திரங்களை வச்சு வழிபடுறது அப்படின்னு பார்த்தா சிதம்பர சக்கரம். இந்த சிதம்பர சக்கரத்தை எப்படி நம்ம பூஜை அறையில் வச்சு எப்படி நம்ம டெய்லியும் வந்து சாமி கும்பிட்டுருக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி அதுக்கும் அந்த தீபாதாரணையெல்லாம் காட்டணும், தீபதூபங்கள் காட்டணும், பூக்கள் அந்த சக்கரத்துக்கு வைத்து வழிபடப்படும். ஓம் ஹரீம் ஷிம் சூர்யாய நமக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நம்ம பூஜை செய்யும்போது சொல்லிகிட்டு இருக்கணும். இப்படி நம்ம செஞ்சு வந்தால் செய்து வரும்போது அந்த சிம்மராசிக்காரர்களுக்கு அளவறிந்த நன்மைகளை ஏற்படுத்தும். அவங்க வந்து கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய வாசல் இருக்கக்கூடிய கிழக்கு நோக்கி வாசல் இருக்கக்கூடிய வீடுகளில் வசித்து வந்தால் மிக சிறப்பாக இருக்கும். செல்வ வளம் அதிகமாகும். வாழ்க்கையில் பல நல்ல காரியங்கள் நடக்கும். சிம்மராசிகளுக்கு இப்பொழுது பார்த்தோம்னா என்னென்னா சனி திசை நடந்துகிட்ருக்கு. இப்போ காக்கணப்பூவில் பார்த்திங்கன்னா நீல காக்கணம், வெள்ளை காக்கணம், அப்புறம் ரோஸ் கலர்லேயும் கூட இருக்குது. ஆனால் கருங்காக்கணம் என்று ஒரு மூலிகை இருக்குது. அதை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. நான் அடுத்து வர சேனலில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த கருங்காக்கணத்தினுடைய வேரை காப்பு கட்டி எடுத்து ஒரு இரும்பு தாயத்தில் பார்த்திங்கன்னா இரும்பு இருக்கும், அதில் வச்சு அடைத்து நம்ம இடுப்பில் கட்டி கொண்டால் அந்த சனி திசையினால் சனி தோஷத்தால் வரக்கூடிய இன்னல்கள் விலகும். அந்த கருங்காக்கணத்தை நான் உங்களுக்கு வரக்கூடிய வீடியோக்களில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அதனால் அதை வச்சு நம்ம இந்த மாதிரி இரும்பு தாயத்தில் வச்சு அடைச்சி நம்ம போட்டோம்னா சனி திசையினால் வரக்கூடிய பாதிப்புகள் நீங்கும் என்பதில் யாதொரு ஐயமும் கிடையாது. ரெண்டாவது, இந்த திருப்புலி வனம்ங்கிற அந்த கோயிலுக்கு நம்ம போகணும். யார் சிம்மராசிக்காரர்கள் வந்து கண்டிப்பாக தங்கள் வாழ்நாளில் ஒரு தடவையாவது அந்த புலிக்கால் முனிவர் இருக்கக்கூடிய, அதாவது புலிக்கால் முனிவருக்கு இறைவன் முக்தி கொடுத்த இடம் அந்த வியாக்கிரபுரீஸ்வரர்னு சொல்லிட்டு அந்த கோயில் இருக்குது. அங்கே வியாக்கிரபுரீஸ்வரர்னு சொல்லிட்டு அந்த கோயிலுக்கு, அந்த கோயிலில் அந்த காஞ்சிபுரம் அந்த சைடில் தான் இருக்குது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய புலிக்கால் முனிவர் திருப்புலிவனம், அந்த இடத்துல அவருடைய சமாதி இருக்குது. அந்த சமாதியில் போயிட்டு நம்ம தியானம் பண்ணிட்டு வந்தோம்னா இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் ஏற்பட்ட பல துன்பங்கள் விலகும், கணவன் மனைவிகள் ஒற்றுமை ஏற்படும். அதே மாதிரி சனி தோஷத்தாலும் சனி திசையினாலும் ஏற்பட்ட பாதிப்புகள் அகலும். இப்படி பல வகையிலும் நன்மை பயக்கக்கூடிய ஒரு கோயில் தான் இந்த திருப்புலிவனம் என்கிறது. அது அந்த இடத்துக்கு இந்த சிம்மராசிக்காரர்கள் வருடத்திற்கு ஒரு முறையாவது சென்று வழிபாடு செய்து வர வேண்டும். அங்கே இருக்கக்கூடிய அந்த முனிவர் உடைய சமாதி இருக்கிறது, அதில் உட்கார்ந்து தியானங்கள் பண்ணலாம். தியானம் பண்ணும்போது அவர்களுக்கு அந்த அபிர்தமான சக்திகள் அவர்களுக்குள் வரும். அப்போ அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். இது சிம்ம ராசிக்கு உண்டான சில வழிமுறைகளை நம்ம இப்போ பார்த்தோம். மறக்காமல் நீங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். மேலும் உங்களுடைய ஆதரவு எனக்கு மேலும் மேலும் கிடைக்க வேண்டும் என்று மிக மிக ஆசைப்படுகிறேன். எனக்கு ஆதரவு தந்து, தொடர்ந்து ஆதரவு தந்து என்னை ஊக்கப்படுத்துகின்ற உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியினை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன். இனி வருங்காலங்களில் ஒவ்வொரு ராசியை பற்றியும் அந்த ராசிக்கு உண்டான சக்கரம், மூலிகை இவைகளை பற்றியும் நான் உங்களிடம் விளக்கமாக கூற இருக்கிறேன். அதற்குண்டான மந்திரங்களையும் எந்தவித ஒளிவு மறைவின்றும் எனது குருநாதர் எப்படி எனக்கு கற்றுக் கொடுத்தாரோ அதை முழுமையாக நான் உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்வேன். இதில் எந்தவித ஒளிவு மறைவும் இருக்காது. எனக்கு தெரிந்த அனைத்து விஷயங்களையும் நாட்டு மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தினால்தான் இந்த ஒரு பதிவை நான் வெளியிடுகின்றேன். இனி வருங்காலங்களில் ஒவ்வொரு ராசியை பற்றியும் அந்த ராசிக்குண்டான கோயில்கள். அப்போ சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா சூரியகாந்தக்கல் வாங்கி நம்ம தங்க மோதிரத்தில் இல்லை வெள்ளி மோதிரத்தில் வைத்து அணிந்து கொண்டால் அதுவும் மிகப்பெரிய பலனை கொடுக்கும். உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். சூரியகாந்த கல்லுன்னு இருக்குது, சந்திரகாந்த கல்லுன்னு இருக்குது. சந்திரனுக்கு உகந்தது சந்திரகாந்த கல், சூரியனுக்கு உகந்தது சூரியகாந்த கல். நன்றி, வணக்கம்.